அதாவது முஸ்லீம்களுக்கு எதிராக உலகளாவிய ஒரு சதி இருக்கு என்பதை, அது ஏன் இருக்கிறது என்பதை நீங்க முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால் அந்த முஸ்லீம்கள் மீது சுமத்தக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகள் வந்து எல்லார் மேலேயுமே இருக்குது. தீவிரவாதம்ங்கிறாங்க, வச்சுக்கிறோம், செய்யறாண்ட வச்சுக்கிறோமே, மற்றவங்களாம் செய்யலையா? எல்லாரும் செய்கிறான். அதே மாதிரி பெண் கொடுமை அப்படின்னு எல்லாத்தையும் கொடுமைன்னு வச்சுக்கிறோம். இவன் சொல்லக்கூடிய அனைத்தையுமே அனைவருமே செய்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அந்த தவறுங்கிற ஒரு கோணத்தில் மாத்திரம் நம்மளை அவங்க சித்தரிக்கல. அதுல நோக்கம் என்னவென்று சொன்னால், எல்லா மதங்களையும் விழுங்கி இஸ்லாம் வந்து மேலோங்குகிறது. அதனுடைய கொள்கை கோட்பாடுகளை நேரடியாக எதிர்த்து நிற்க யாராலும் முடியவில்லை. இஸ்லாத்தினுடைய இது தவறு அது தவறு என்று எவனுக்கும் சொல்ல முடியவில்லை. அப்ப என்னவாகுதுன்னு கேட்டா, வேற வேற சமயங்கள்ல எல்லாம் இது தவறு அது தவறு என்று சொல்ல முடிகிறது. அதை வெறுத்துட்டு இஸ்லாத்தை நோக்கி வருகிறான். எந்த மதத்தை ஒருத்தனுக்கு பிடிக்கல என்றாலும் அவன் சிந்திக்கக்கூடியவனாக இருந்தால் அவன் தேர்வு செய்வது இஸ்லாம் மார்க்கமாக தான் இருக்கிறது. அப்ப இதை என்ன செய்யறாங்க மேற்கத்திய உலகம், முதல்ல கிறிஸ்துவ மேற்கத்திய உலகம் என்ன பண்ணுது, இஸ்லாத்தின் வளர்ச்சியை தடுக்க வேண்டுமானால் முஸ்லீம்களை வந்து தீவிரவாதின்னு காட்டு, அப்பாவிகளை கொல்றவேன்னு காட்டு. அந்த மாதிரி சம்பவங்கள்ல எவனாவது மாற்றினாலும் முஸ்லீம் இஸ்லாமிய மார்க்கத்தோடு சம்பந்தப்படுத்து என்று மேற்கத்திய அறிவுஜீவிகள் சொல்லக்கூடிய கிறிஸ்துவ சக்திகள் இந்த மாதிரியான ஒரு சித்திரத்தை வந்து உண்டாக்குனா, சேர்ந்துரா குண்டு வைக்கிறவங்க மார்க்கத்தை சேர்ந்துராத. அதே மாதிரி வந்து பிற்போக்கானவங்க, முன்னேற்றத்தை வந்து ஆதரிக்காதவங்க, விஞ்ஞானத்துக்கு எதிரானவங்க என்கிற மாதிரி அவனா ஒரு கிறுக்கு பையன் மூட நம்பிக்கை ஒண்ணு செஞ்சான்னு வைங்க, அது என்னமோ இஸ்லாம் மார்க்கத்திலே சொல்லி கொடுத்து செஞ்ச மாதிரி அதை சித்தரித்து இஸ்லாம் பிற்போக்கான ஒரு மார்க்கம், பெண்களுக்கு எதிரானவங்க, விஞ்ஞானத்துக்கு எதிரானவங்க, பயங்கரவாதிகள், இதை உண்டாக்கணும் என்ற 3 அஜெண்டாவை கையில் எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு மேற்ற ஒரு முஸ்லீம் சைட்ல இருந்து ஒரு கிறுக்கு பையன் செஞ்சான்னு சொன்னா அதை இஸ்லாத்தினுடைய செயலாக காட்டினால், அப்ப இஸ்லாத்தை நோக்கி வர விரும்புறவன் என்ன செய்வான், அப்படியே தயங்கி நின்றுவான். நம்மளும் அதில் போய் சேர்ந்து நம்மளையும் கொண்டு வைக்கிறவங்க பாங்க, நம்மளையும் பயங்கரவாதிம்பாங்க, நம்மளையும் ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு இந்த மேற்கத்திய உலகத்தில் தான் இந்த விதை வந்து விதைக்கப்படுகிறது. அதை விதைச்ச உடனே என்ன செய்யறாங்கன்னா, அதை நம்ம நாடுல வரைக்கும் வாந்தி எடுக்கிறாங்க. அவங்க தான் செய்திகளை சப்ளை செய்யறவனா இருக்கிறான். எல்லா விதமான மீடியாக்களும் அவங்க தான் இருக்கிறது. அவன் வெள்ளைக்காரன் என்னத்தை கொடுக்குறானோ அதையும் இவங்க என்ன செய்வாங்க, லேசா மாத்தி தமிழ் சாயம் பூசி இந்தி சாயம் பூசி இங்க வெளியிட்டுருவாங்க. இப்படியே அவங்களும் இதை வந்து அமெரிக்கா சொல்வதையும் பிரிட்டன் சொல்வதையும் அங்க உள்ள ஊடகம் சொல்வதையும் இவங்களும் சொல்லி சொல்லி பழகி கிறிஸ்தவ வளர்ச்சிக்கு தடையா இருப்பதை போல இந்த இந்து மதத்தினுடைய வளர்ச்சிக்கும் இஸ்லாம் தடையா தான் நிற்கிறது. அப்ப இப்படி முட்டுக்கட்டையா நிற்கிறது, எல்லாம் அங்கிட்டு போய் சேர்ந்துடக்கூடாது. நம்மள்ட்ட ஒழுங்கான கடவுள் கொள்கை இல்லை, ஒழுங்கான தெளிவான மார்க்கம் இல்லை, சாதி வேறுபாடு இருக்கிறது, மனுஷனை தீண்டாம வச்சிருக்கிறோம், அதுக்கெல்லாம் கேள்வி கேட்டு ஆன்சர் பண்ண முடியாது, அங்கிட்டு ஓடி போறாங்க. ஓடாம தடுக்கிறது என்ன அர்த்தம்? இஸ்லாத்துடைய கொள்கையை தப்புன்னு சொல்ல முடியாது, பயங்கரவாதின்னு சொல்லு, பிற்போக்கானவன்னு சொல்லு, பெண்களை எல்லாம் கொடுமைப்படுத்துவான்னு சொல்லுன்னா என்ன செய்யும், அப்படி நின்றுவான். அப்ப இஸ்லாமிய வளர்ச்சியை அவன் தடுக்கிறதுக்காகத்தான் இது உண்டாக்குறானே தவிர வேற இதை விட பெண் கொடுமைன்னு வச்சுக்கிருவோம், இதை மிஞ்சி பெண் கொடுமை செய்வான், அவனை பேச மாட்டாங்க, அவனுடைய மதத்தோட ஜாயின் படுத்த மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பாதிரியார்கள்லாம் அந்த பாலியல்லையும் ஓரினச்சேர்க்கையும் ஈடுபட்டு மாட்டுவாங்களே, அப்பவெல்லாம் கூட கிறிஸ்துவ அந்த அந்த கலர் வராது, அதுல நம்ம தூரமா இருப்போம், விலகி இருப்போம். அப்ப சிறுவர்களுடைய பாலியல் கொடுமை எல்லாம் மிஞ்சி நாளுக்கு யாருன்னு பார்த்தா அவனா தான் இருப்பான். அப்படிப்பட்டவன் தான் அவங்கிற மாதிரி கருத்து வருமா உலகத்துக்கு? வராது. பாதிரியார மாட்டினாலும் வராது, போப்புக்கெல்லாம் போப்பு மாட்டினா கூட வராது, மதத்தின் பெயரால வராது. அப்ப என்ன நோக்கம்? ஒரு பிளானோட தான், ஒரு திட்டத்தோட தான் இறங்கி இருக்கிறாங்க. இதை விளங்கிக்கிறணும். இதுக்குத்தான் அவன் செய்யறான்னு சொல்லும் பொழுது நீங்க என்னத்தை போட்டு விளக்கம் கொடுத்தாலும் அவன் கன்வின்ஸ் ஆக மாட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு செய்யறான் அவன். எத்தனையோ பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு ஏன்டா இப்படிலாம் சொல்றீங்கன்னு ஆதாரம் தள்ளி போட்டாலும் அந்த ஆதாரம் தெரியாம அவன் இருக்கிறான். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னு செய்யறான். அவன் நம்புற மதத்திற்கு ஆபத்துன்னு நினைக்கிறான் இஸ்லாத்தை. அதான் மேட்ரு. ஒவ்வொருவனும் என்ன நினைக்கிறான்னா, நம்முடைய மதத்திற்கு இஸ்லாம் ஆபத்து, நம்ம குடும்ப உறுப்பினர்களை இஸ்லாத்துக்கு போயிருவாங்க, நம்ம மதம் அழிஞ்சிரும் என்று இஸ்லாத்தை நோக்கி பயப்படுகிறான். சிங்கள புத்தர்களை அங்க தாக்குறது காரணம் அதுதான், அதுதான் காரணம் சொல்றாங்க. மியான்மருக்கு அதுதான் காரணம். உலக அளவுல எல்லாத்தையும் ஜீரணிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இஸ்லாம் இருக்கிறது. அப்ப இது எப்படி எதிர்கொள்வது? இஸ்லாமிய தாவா மட்டும்தான் இதுக்கு சரியான எதிர்கொள்ற ஒரே முறை. அவன் சொல்றான்ல, அப்ப இப்படி சொல்வதன் மூலமாக என்ன நடக்கு, அவன் நினைச்சவன் செய்யறான். இது என்னத்தை ஏற்படுத்து என்று சொன்னால், இஸ்லாண்ட என்னத்துக்குடா இப்படி செய்யறாங்க, இது என்னடா மார்க்கம்னு சொல்லி ஒரு 1000 பேரை சிந்திக்க வைக்குது. 10,000 பேர் வெறுக்க வைக்கிற அந்த நேரத்தில் என்ன செய்யுது, 1000 பேரை வந்து ஒரு கவனத்தை ஈர்ப்பதற்கு இவங்களுடைய பிரச்சாரம் பயன்படுகிறது. அப்ப இந்த மாதிரி பிரச்சாரங்கள் அதிகமான பிறகுதான் இஸ்லாம் வளர்ந்திருக்கிறது. அந்த உலக வர்த்தக மையம் தாக்கப்பட்ட பிறகுதான் அமெரிக்காவில் இஸ்லாம் ஜாஸ்தியா வளர்ந்துச்சு. எதனால வளர்ந்துச்சு? எப்ப பார்த்தாலும் இஸ்லாம் quran திட்டிட்டு இருக்காங்களா, அப்படி என்னதான் இருக்கு பாப்போடான்னு 4 பேர் வருவான். அது வளர்ச்சி. இல்லாட்டி பார்க்காம இருந்தான் ஒரு வேலும். அப்ப இவங்க வந்து வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு ஒரு ஆயுதமாக ஒன்றை பயன்படுத்தினார்கள். அதை வளர்ச்சிக்கு ஆயுதமாக எல்லாம் மாத்தி விட்டுறான், அப்படி உல்டா பண்ணி விட்டுறான். அப்ப மக்களை வந்து கவனிக்க வைக்கிறான். எத்தனால இந்த இஸ்லாம் அப்படி இப்படி இருக்கிறாங்க, எதனால இந்த மார்க்கம் என்னதான் சொல்லுவீங்க, கொள்கை தான் என்ன? அப்ப கொள்கை தான் என்னன்னு தெரிஞ்சாதான் வருவான், தெரிஞ்சா வந்துருவான்ல, வெறுக்க முடியாதுல்ல இஸ்லாத்தை. அப்படிங்கிற ஒரு அடிப்படையில அல்லாஹ் வந்து நமக்கு வெற்றியை தான் தந்துருக்கிறான்.
நீங்க இப்படி பேசினான்னு மன வருத்தம் அடைஞ்சாலும் உண்மையிலேயே இஸ்லாம்னா என்னன்னு திரும்பி பார்க்க வைக்கிறது இந்த மாதிரி இவங்க பிரச்சாரத்தினாலதான், கவனிக்க வைக்கிறது இஸ்லாம் இந்த மாதிரி பிரச்சாரத்தினாலதான். அதில் ஒரு கெட்டதிலும் அல்லாஹ் வந்து ஒரு நன்மை ஏற்படுத்துறான் என்பதை ஃபர்ஸ்ட் வழங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய தாவாவை அதிகப்படுத்துறது இதுக்கு ஒரே வழி. அவன் எதை கொண்டு அழிக்க நினைக்கிறானோ நம்ம சத்திய மருத்துவம் கொஞ்சம் நல்லா சொல்லுவோம், இஸ்லாத்தை புரிய வைக்குவோம், இன்னும் கொஞ்சம் மக்களை சேர்ப்போம் என்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், அதுல இறங்கணும். இன்னும் சில திட்டங்கள்லாம் இருக்கிறது என்னன்னா, நம்மளே மீடியாக்களை உண்டாக்குவது, நம்மளே ஊடகங்களை கையில வைத்திருப்பது, இதெல்லாம் வந்து உடனடியாக பயன் தரக்கூடிய திட்டம் கிடையாது. சிறுபான்மையா இருக்கக்கூடிய நம்மளால என்ன செய்ய முடியாது, ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்க முடியாது, ஒரு செய்தித்தாள் ஆரம்பிக்க முடியாது. நம்ம ஆரம்பிச்சால் அதுக்காண்டி வாங்க மாட்டான், நம்ம மட்டும் தான் வாங்கணும், நம்மளுக்கு வாங்க மாட்டான். நம்மளுக்கு வந்து நம்ம ஆளுக்கு ஆரம்பிக்கிற ஊடகத்தை வாங்குவான்னு வாங்க மாட்டான், வாங்குற தரத்துல இவங்க நடத்தவும் தெரியாது. இப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறதுனால அப்படியான யோசனைகளை சொல்லி மக்களை திசை திருப்புறதை விட என்ன செய்யணும், நீங்க தாவா பண்ணிட்டே இருங்க, இஸ்லாம் நல்லமா இருக்கும், அந்த கொள்கையை பாருங்க, கோட்பாடை பாருங்கன்னு சொல்லுங்க. அவன் வந்து ஒரு வெற்றிடம் இஸ்லாம்டா என்னன்னு தெரிந்து கொள்வதற்கான ஒரு நிலைமையை இவங்க வந்து உண்டாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்க இஸ்லாத்தை பத்தி கரெக்டான முறையில் சொன்னீர்களே ஆனால் கூட்டம் கூட்டமா வருவாங்க. இந்த விமர்சனத்தை கியாம நாள் வரைக்கும் உங்களை அழிக்க இயலாது. இதை ரசூல்லா காலத்துல யூதர்கள் செஞ்சாங்க. கிறுக்கன் பைத்தியக்காரன்னு சொன்னானா இல்லையா? ரசூல்லாவை பத்தி கிறுக்கனா அவங்க பைத்தியக்காரனா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு மூளை குழம்பி போச்சுன்னு சொன்னாங்க. இது வந்து அது இப்ப வந்து வேற மாதிரி நம்மளுக்கு இருக்குங்கிறாங்க. இப்ப ரசூல்லா கிறுக்கன்னு சொன்னது போல நினைச்சிட்டாங்க, இவங்க எல்லாம் கிறுக்கு போயிடுவோம், குண்டு வைக்கிறவங்க, பொதுமக்களை கொள்வாங்க, ஏன்னா அது கிறுக்க மாதிரி தானே. இந்த மாதிரி சித்தரிக்கிறதுங்கிறது வந்து அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கும், இனியும் இருக்கும். இதுக்கு ஒரு தீர்வுலாம் கிடையாது. தீர்வு என்ன, நீங்க வாட்டுக்கு இப்படித்தான் இருக்கும்னு நினைத்து கொண்டு என்ன செய்யணும், நம்ம ரூட்ல போயிட்டே இருக்க வேண்டியதான், சத்தியத்தை பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்க வேண்டியதான்.